கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் மண்டல அளவிலான தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம், சர்க்கரை ஆலை, அரசு கனரக பணிமனை, கனரக வாகன தொழிற்சாலை, நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் போன்ற முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இதில் கலந்து கொண்டன. இந்த தேசிய தொழிற்பழகுனர் சேர்க்கை முகாம் விழுப்புரம் மண்டல பயிற்சி இணை இயக்குநர் பரமேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. மேலும் விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட திறன் மேம்பாட்டுக் கழக உதவி இயக்குநர் சிவன் நடராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு பணி ஆணைகளை வழங்கினார். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள நீலமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட பெருவங்கூர் சாலையில் கள்ளக்குறிச்சி கிழக்கு துணை அஞ்சலகத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் மற்றும் மத்திய மண்டல அஞ்சல் துறை தலைவர் நிர்மலா தேவி ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் புதிய அஞ்சலகத்தில் முதல் பரிவர்த்தனையை நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் தமிழ்நாடு முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு ரூபாய் பத்தாயிரத்தை மணியார்டர் மூலம் அனுப்பி வைத்து துவங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பரிவர்த்தனை ரசீதை மத்திய மண்டல அஞ்சல் துறை தலைவர் நிர்மலா தேவி அவர்களிடம் வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சுற்றுச்சூழல் கல்வி திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவர்களுக்கான ஒருநாள் இயற்கை முகாமினை மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாத் தொடங்கி வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் பேசும்போது, தமிழ்நாடு வனவிலங்கு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கழகம் மற்றும் பள்ளி கல்வித்துறை இணைந்து மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்தின் சுற்றுச்சூழல் கல்வி திட்டத்தின் கீழ் நடத்தப்பட்டது. மாணவர்களுக்கு இயற்கை சூழலில் நேரடி அனுபவத்தின் மூலம் கற்றலை வழங்கும் நோக்கில் இம்முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. எனவே மாணவர்கள் இந்த இயற்கை முகாமினை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாத் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தலைக்கவசம் உயிர்க்கவசம், செல்போன் பேச்சு யமனுடன் மூச்சு, வேகம் விவேகம் அல்லது மது அருந்தி வாகனம் ஓட்டாதே, ஓட்டுநர் உரிமம் இன்றி வாகனம் ஓட்டாதே என உள்ளிட்ட பதாகைகளை ஏந்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாத் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியானது கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து கச்சிராயப்பாளையம் சாலை, அரசு மகப்பேறு மருத்துவமனை, காந்தி சாலை, நான்கு முனை சந்திப்பு, சேலம் சாலை, கவுரத்தெரு, மந்தவெளி உள்ளிட்ட முக்கிய வீதி வழியாக சென்று பொதுமக்களிடையே சாலை பாதுகாப்பு கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூவனூர் கிராமத்தில் கூவனூர், சாங்கியம், பிள்ளையார்குப்பம் கிராமங்களை இணைக்கும் வகையில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே புதிதாக கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட பாலத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரசாந்த் தலைமையில் மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ வ வேலு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். பின்னர் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் பேசியதாவது: ரிஷிவந்தியம் பகுதிக்கு உட்பட்ட கூவனூர் பகுதியில் மட்டும் இதுவரை சுமார் ஐம்பது கோடிக்கு பணிகள் நடைபெற்றுள்ளது. மணலூர்பேட்டையில் சுமார் ரூபாய் எழுபத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை பணிகள் நடைபெற்று வருகிறது.
இப்பகுதியில் உள்ள திருக்கோயிலில் புனரமைத்து தேரினை புதுப்பிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதேபோன்று ஆதி திருவரங்கம் கோயில் புனரமைக்கப்பட்டு திருமுடக்குழுக்கு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அமைச்சர் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கூட்டுறவு சங்கங்களின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாந்த் முன்னிலையில் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நந்தகுமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் பேசும்போது, தமிழக அரசு கூட்டுறவுத்துறையின் சார்பில் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் பொதுமக்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு சங்கங்களின் செயல்பாடுகள் குறித்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்யப்பட்டது. இதன்படி வெள்ளிமலை மலைவாழ் மக்கள் பெரும்பாலான நோக்கில் கூட்டுறவு சங்கத்தின் நேரில் பார்வையிட்டு சங்கத்தின் பயிர்க்கடன் வழங்குதல், மகளிர் சுய உதவிக்குழு கடன் வழங்குதல், கறவை மாட்டு கடன் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கடனுதவிகள் திட்டங்கள் குறித்து விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டது. அதன் பின்னர் சங்கத்தின் வரகு பதனிடும் அலகு பார்வையிட்டு வரகு அரவை பணி, விற்பனை உள்ளிட்ட தகவல்கள் கேட்டறியப்பட்டு வரகு பதனிடும் அலகின் முழுமையான செயல்பாடுகள் ஆய்வு செய்யப்பட்டு மலைவாழ் மக்கள் பயன்பெறும் வகையில் வரகு விற்பனையை தொடர்ந்து அதிகரிக்க செய்ய தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டது. இதன் மூலம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பொதுமக்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக புரியும் வகையில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் செயல்பட்டு வருவதுடன் கூட்டுறவு சங்கங்களின் செயல்பாடுகள் தொடர்ந்து கண்காணிக்க சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் தெரிவித்தார்.